இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பாடலாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பகுதி எசாயாவினுடைய இறைவாக்கு பகுதியிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த திருப்பாடலாக இது நமக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இது தனி ஒரு மனிதனின் சங்கீத புலம்பலாக இருக்கிறது, சங்கீத பாடலாக இருக்கிறது, புலம்பலின் பாடலாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். எனவேதான் இன்று இது நமக்கு தனி திருப்பாடலாக, தனிப்பாடலாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இவர் ஏன் தனிப்பட்ட முறையிலே இந்த சங்கீத புலம்பலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இந்த புலம்பலானது அல்லது இந்த பாடலானது மீட்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த பாடல் மீட்பின் பாடல் என்று கூட சொல்லலாம் என்கிற அளவிற்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த திரு அவையானது இந்த நாளிலே நமக்கு கொடுத்திருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இது ஒப்புதல் வாக்கு மூலமாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். கன்ஃபெஷன் ஆஃப் ஃபெய்த் என்று சொல்லலாம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வாக்கு மூலம் என்று கூட சொல்லலாம். அப்படி பார்க்கிற பொழுது இது ஒரு ஜெபமாக, பாடலாக, வாக்கு மூலமாக, நம்பிக்கையாக இருக்கிறது. அப்படி எப்பேற்பட்ட நம்பிக்கையை கொடுக்கிறது என்று சொன்னால், அந்த மீட்பிற்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போமோ அந்த அளவிற்கு இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது ஏன் இந்த முக்கியத்துவம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, தாவீது அரசர், அவருடைய புதல்வர்கள், அவருடைய ஆட்சி அல்லது அந்த தாவீது அரசனுடைய வழிமரபு எப்படி இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருடைய ஆட்சி காலத்திலே மக்கள் எப்படி இருப்பார்கள் என்று கூட சொல்லலாம். அப்படி பார்க்கிற பொழுது ஆகாசு அவர் புதல்வர்கள், தாவீதும் அவருடைய புதல்வர்கள் என்று சொல்லி இப்படி ஒவ்வொன்றாக பிரித்து பிரித்து தெளிவாக சொல்கிறது. ஆனால் இவருடைய பெயர்கள் எதுவுமே இங்கு இடம் பெறவில்லை. ஆனால் அவர்கள் செய்த செயல்கள் அனைத்தும் இருக்கிறது. அந்த மீட்புக்கான செயல்பாடுகள் அத்தனையும் இந்த பாடலில் இருக்கிறது. எனவேதான் இதை மீட்பின் பாடல் என்று கூட சொல்லலாம் என்று சொல்லி அப்படி பார்க்கிற பொழுது இதில் வருகிற ஒரே ஒரு வார்த்தை தான் மிக முக்கியத்துவம் பெறுவதாக இருக்கிறது. மீட்பருளும் ஊற்றுக்களிலிருந்து தண்ணீரை முகர்ந்து கொள்வார்கள். இந்த ஊற்றிலிருந்து தண்ணீர் பெருக்கெடுத்து வருகிறது. அது எங்கிருந்து வருகிறது தெரியாது. அவள் எவ்வளவு தூரம் அது மனிதனுக்கு நலம் பயக்கிறது தெரியாது. அப்படி பார்க்கிற பொழுது ஆண்டவர் அந்த மீட்பருளும் ஊற்றாக இருக்கிறார். அந்த ஊற்றிலிருந்து நாம் தண்ணீரை முகர்ந்து நாம் நம்மையே தூய்மையாக்கிக் கொள்கிறோம். அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படி பார்க்கிற பொழுது தாவீது, சியோன், இறையாசீர் இந்த மூன்று வார்த்தைகள் சொல்லாமல் இங்கு சொல்லப்படுகிறது. தாவீது அரசர் அபிஷேகம் செய்யப்பட்டவராக இருக்கிறார். அவர் அந்த இஸ்ரேல் மக்களை ஆசீர்வதிக்கிறார். அந்த அரசனுடைய ஒரு ஜெபமாக இருக்கிறது. அரசன் மக்களுக்காக ஜெபிக்கிறார். ஆண்டவருடைய பிரதிநிதியாக இருந்து அந்த மக்களை ஆசீர்வதிக்கிறார். எனவேதான் அந்த மீட்பினுடைய ஆசீர் அங்கிருந்து பொங்கி வருவதாக நமக்கு சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது அந்த தாவீதின் வழிமரபிலே வந்த இயேசு கிறிஸ்து, அவருடைய வழிமரபிலே வந்த திருத்தூதர்கள், ஆயர்கள் அந்த இறைவனுடைய ஆசிரை நமக்கு கொடுக்கிறார்கள். அந்த மீட்பை நமக்கு கொடையாக கொடுக்கிறார்கள். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, நான் பெரிய வெள்ளிக்கிழமையிலே வருகின்ற அந்த குருவானவர் முகம் குப்புற விழுந்து அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளிலிருந்து வந்த அந்த மீட்பை நமக்கு கொடையாக கொடுப்பதாக அந்த ஆசிரை நமக்கு கொடுக்கிறார். எனவேதான் அந்த மீட்பு நமக்கு கொடையாக கொடுக்கப்பட்டது. அதற்கு நாம் ஒருபோதும் விலை கொடுத்து வாங்க முடியாது. நம்ம உயிரை கொடுத்தாலும், நம்ம இருக்கிற அனைத்தையுமே கொடுத்தாலும் அதை வாங்கி கொள்ள முடியாது. ஆனால் கடவுள் நம்மீது கொண்டிருந்த அந்த அன்பின் காரணமாக அந்த மீட்பை கொடையாக கொடுக்கிறார். அதை தாவீதின் வழிமரபிலே கொடுக்கிறார் என்றுதான் சொல்லப்பட வேண்டும். எனவேதான் இந்த அபிஷேகம் செய்யப்பட்டவரிடமிருந்து இறை ஆசீர் வருகிறது. அபிஷேகம் செய்யப்பட்ட கரங்களிலிருந்து இறை வல்லமை வழிந்தோடுகிறது என்று சொல்லி இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அது ஒரு சாதாரண செயல் அல்ல. மாறாக அன்றைய காலகட்டம் முதல் இன்று வரைக்கும், இன்று முதல் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அந்த அபிஷேகம் செய்யப்பட்டவர்களிடமிருந்து இறையாசிர் பொங்கி வழிகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் தாவீது அரசர், சாலமோன் இவர்கள் அபிஷேகம் செய்யப்பட்டார்கள். அரச உரிமை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர்களாக வாங்கவில்லை, மாறாக ஆண்டவர் அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை தகுதியுள்ளவர்களாக்கி அந்த அரச உரிமையை கொடுத்து அந்த இஸ்ரேல் ஜனங்களை மீட்டார், பாதுகாத்தார், அமைதியை கொடுத்தார், வழி நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவேதான் தாவீது அரசனுடைய வழிமரபு கொஞ்சம் கொஞ்சமாக நிலைத்திருக்கிறது. அது அழிந்து போகாத அரசாக இருக்கிறது. ஈசாயின் அடிமரத்திலிருந்து துளிர் ஒன்று வருகிறது என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தைகள் நிறைவேறுகிறது. இயேசுவினுடைய அரசாட்சி எல்லா காலங்களிலும் நிலைத்திருக்கிற ஒன்றாக இருக்கிறது. இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தன்னுடைய ஒப்புதல் வாக்கு மூலத்தை, தன்னுடைய நம்பிக்கையினுடைய வாக்கு மூலத்தை கொடுக்கிறார். ஏனென்று சொல்லி பார்க்கிற பொழுது இதை பாடலாக புலம்பலாக அவர் சொல்லியிருக்கிறார். புலம்புவதற்காக அல்ல, மாறாக நீங்களும் நானும் அந்த மீட்பை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை செய்திருக்கிறார். எனவேதான் அந்த மீட்பருளும் ஊற்று நம்மோடு இருக்கிறது. அந்த ஊற்றிலிருந்து நாம் எந்நாளும் முகர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மீட்பருளின் ஊற்றிலிருந்து அந்த தண்ணீரை நாம் முகர்ந்து பருகிற பொழுது நாம் நிறைவடைகிறோம், விண்ணுலகை அடைகிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த அரசரின் ஜெபம் எந்நாளும் நமக்காக இருக்கிறது. எனவே நமக்காக பாடுபட்டு இறந்து உயிர்த்தவர் நமக்காக மன்றாடுகிறார். அவருடைய ஜெபம் ஒருபோதும் வீண் போகாது. அவரை நோக்கி நாம் மன்றாடுகிற பொழுது, நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்துகிற பொழுது நாமும் அந்த மீட்பின் பாடலிலே இணைக்கப்படுவோம். அந்த மீட்பின் வரலாற்றில் நாமும் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே அந்த மீட்பருளும் ஊற்று நமக்காக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். அந்த மீட்பருளும் ஊற்றிலிருந்து தண்ணீரை பருகி நாம் பலனடைவோம். இந்த உலக வாழ்க்கையிலே அன்றாட செயல்களை செய்து முடிக்கிற ஆற்றலை இறைவன் பொழிவாராக. ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஒரு மனிதன் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் முக்கியத்துவம் பெறுகின்றன. அதிலும் சிறப்பாக இறைவனை பற்றி நம்பிக்கையோடு நாங்கள் அறிக்கையிடுகிற வார்த்தைகள் நம்பிக்கையின் வாக்கு மூலமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து உம்முடைய அரசுரிமையில் எங்களுக்கு பங்கு கொடுத்திருக்கிறீர். அந்த பங்கிலே நாங்கள் எந்நாளும் நிலைத்திருக்கிற வரம் தாரும். ஆமேன்.